நான் பயந்து போனேன். இனிமேல் கிரிவலம் வந்ததுன்னா என்னைக்காவது லாக்டவுன் போட்டாங்கன்னா சத்தமில்லாம போய் கிரிவலம் வந்துட்டு வரணும். அவன் பாட்டுக்கு வரான் சார். திருவண்ணாமலையில அந்த இந்திரலிங்கத்துல ஆரம்பிச்சானா 1 கிலோமீட்டருக்கு பாப்கார்ன், அடுத்த 1 கிலோமீட்டருக்கு முறுக்கு, அடுத்த 1 கிலோமீட்டருக்கு இட்லி சாம்பார் சட்னி. அதாவது பரவாயில்லன்னு நினைச்சேன். அங்கிட்டு ஒருத்தன் போட்டிருந்தான் சார் ஒரு ஐட்டம், வீச்சு புரோட்டா போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கிட்டு குருமா, அங்கிட்டு வீச்சு புரோட்டா, காளான், சில்லி, சுத்தி 14 கிலோமீட்டர் வரும்போது இவன் பிரசவம் ஆகிற அளவுக்கு வந்துடுறேன். சுத்தி முடிச்சு வந்தோடனே எங்க போனீங்க? கிரிவலம் போனோம். அண்ணாமலையாட்ட மட்டும் பெரம்பு இருந்தது, தூக்கி போட்டு மிதிச்சே போடுவார். அப்படியெல்லாம் போகக்கூடாது. அண்ணாமலைக்கு போகும்போது எப்படின்னா, அண்ணாமலைக்கு போகும்போது சாமி சொல்லுவார், வாரியார் சாமி சொல்லுவார், நடக்க நடக்க ஒவ்வொன்னா மறந்து போகணுமா. இந்த குடும்பத்தை மறக்கணும், அதையெல்லாம் எப்போ மறந்துட்டேன் சார். குடும்பத்தை மறக்கணும், கவலைகளை மறக்கணும், நான் படிச்ச படிப்பை மறக்கணும், என்கிட்ட இருக்க பணம் மறக்கணும். ஒரு கட்டத்துல போய் இந்த உயிருக்குள்ள உடம்பு உயிர் உள்ள இருக்க இந்த உயிரையே மறந்து அண்ணாமலையை நினைக்கிற அளவுக்கு கிரிவலம் வரணும்.